கிபி நான்கு ஐந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு ஒரு செப்பேடு, ஆந்திர தேசத்திலிருந்து கிடைத்த சாளுக்கியருடைய செப்பேட்டிலே ஒரு குறிப்பு வருகிறது. சமண துறவி ஒருவருக்கு திராவிட தேசத்திலே ஒரு நாட்டிலே சில ஊர்களை தானமாக கொடுத்தான். புரிசை நாடு என்ற ஒரு நாட்டிலே ஒரு சமண துறவிக்கு, அது அந்த புரிசை நாடு எங்கிருந்தது? திராவிட தேசத்தில் இருந்தது. அங்கே நிலத்தை கொடுத்தான் என்று ஆறு ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு ஆந்திரத்து செப்பேடு, சாளுக்கிய மன்னன் கொடுத்த செப்பேடிலே குறிப்பு வருகிறது. சரி, அந்த புரிசை நாடு என்பது இன்றைய காஞ்சிபுரம்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புரிசை. இப்போது கூட புரிசை கண்ணப்ப தம்பிரான் என்று ஒருவரை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் இப்போது இல்லை என்று நினைக்கிறேன். அவர் ஒரு நாட்டுப்புற ஆடற்கலைஞர். அண்மையிலே கூட அவருடைய வாரிசு ஒரு க புரிசை தம்பிரானுக்கு சாகி நமது பத்மஸ்ரீ பட்டம் கொடுத்திருப்பதையும் நாம் நாம் பார்த்தோம். எதற்கு இந்த புரிசை என்ற நாடு காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறது. எனவே இந்த காஞ்சிபுரம் தான் திராவிட தேசம் என்பதை அந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியாக காஞ்சிபுரத்தை கொண்டு அதுதான் திராவிட தேசம் என்று அந்த செப்பேடு மூலமாக பார்க்கிறோம். இன்னொரு செப்பேடு, இந்த திராவிட தேசத்தை மூன்று அரசர்கள் ஆட்சி செய்தார்கள், சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்தார்கள் என்று அந்த ஒரு குறிப்பு ஒரு செப்பேட்டிலே வருகிறது. அந்த செப்பேடு வெளியிடப்பட்ட காலம் மூன்றாம் நந்திவர்மனுடைய காலம். எனவே அந்த செப்பேட்டிலும் கூட இது சொல்லப்படுகிறது. நீலகண்ட சாஸ்திரியார் நமக்கு நமது வரலாற்று மாணவர்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பெயர். அவர்தான் இந்த சோழாஸ் என்ற மிகப்பெரிய அவருடைய வாழ்நாள் சாதனை என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய அந்த நூலிலே இரண்டு மூன்று இடங்களிலே ராஜேந்திர சோழனை பற்றி சொல்லுகின்ற போது, அவன் ஆட்சி செய்த பகுதிகளை சொல்லுகின்ற போது திராவிடம், திராவிட நாடு என்ற பகுதி என்ற சொற்களை பயன்படுத்துகிறார். எனவே இவற்றையெல்லாம் இது நான் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தொடர்களை, இந்த சான்றுகளெல்லாம் நான் சேகரித்திருக்கிற சான்றுகளினுடைய ஒரு பகுதி தான். இன்னும் பல சான்றுகள் இருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் இன்று நமது அரசியல்வாதிகளோ அல்லது விவாதத்து விவாதம் செய்யக்கூடியவர்களோ திராவிடம் என்ற சொல்லை ஒரு ஒவ்வாமை சொல்லாக கருதி அதனுடைய காலத்தை குறைத்து மதிப்பிடுவதும் அதை இன்றைய அரசியலோடு ஒப்பிட்டு பேசுவதும் சிறந்த ஆய்வாக இருக்க முடியாது.